ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருந்து நான் என்னென்ன ஒர்க் பண்ணேன் அதெல்லாம் கொஞ்சம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம நேட்டிவ் பிளேஸ் கார்காடுக்கு வந்துடுவோம். வந்துட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேலைலாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து உண்மையிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய விஷயங்கள் புதுசாக காமிச்சிருக்கேன், ஷாப்பிங் பண்ணது காமிச்சிருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் என்னென்ன பண்ணுறேன், என்ன புதுசாக பண்ண போகிறேன், அதே மாதிரி பிளேட் தட்டு, அதாவது சீர்வரிசை தட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி காட்ட மாட்டேன். அதுக்கு முன்னாடி இருக்கிற நிறைய ஷாப்பிங் விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் எல்லாருமே கேட்டது என்னென்னா, லாங் வீடியோ வந்து போடுங்க, எங்களுக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் என்னென்ன பண்ணுறது வந்து லாங் வீடியோ போட்டால் எங்களுக்கும் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பர்சனலாகவும் இன்னொன்று கமெண்ட்லேயும் சொன்னாங்க, இன்னொன்று வந்து ஓட்டிங் மூலியமாகவும் சொன்னீங்க. ஸோ நிறைய பேர் லாங் வீடியோ கேட்டதுனால ஸோ லாங் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம சென்னையில் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்னென்ன ஒர்க் பண்ணுறேன்னு ஃபஸ்ட்டு நான் இன்ட்ரொடக்ஷன் மாதிரி காட்டிடுறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி யோசிச்சு வச்சுருக்கேன்னா, இதில் வந்து நான் சென்னையில் இருந்தது, அதுக்கப்புறம் ஷாப்பிங் போனதெல்லாம் இது வரைக்கும் காமிப்பேன். பிளேட் டெக்கரேஷன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மிஞ்சி மிஞ்சி பிளேட் டெக்கரேஷன் சொல்லிட்டு நினைப்பீங்க. நான் வந்து வித்தியாசமாக செய்ய போகிறேன். இது வரைக்கும் என்னோடய ஃபேமிலியில் யாருமே செய்யாத அளவுக்கு ஒரு வித்தியாசமாக, அதுவும் பார்த்திங்கன்னா நான் வெளியிலலாம் கொடுக்காம நானே வந்து தனியாக எப்படி வந்து நான் பிளேட்லாம் டெக்கர் பண்ணி அழகாக நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறேன். இன்னொன்று நான் ஒரு விஷயம் யோசித்து வச்சுருக்கேன், அது இதில் காட்டுவேன். ஆனால் பிளேட் டெக்கரேஷன் இதில் காட்ட மாட்டேன். நான் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஷாப்பிங் அந்த மாதிரி இருக்கிற விஷயம். இன்னொன்று பிளேட் டெக்கரேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டைரமணேஸ்வரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காது குத்து, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக போடலாமா இல்லை ஒன்றாவே போட்டுடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் எதனா வந்து என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து பிளேட் டெக்கரேஷன் தனியாக, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா காது குத்து ஃபங்க்ஷன் தனியாக அந்த மாதிரி வைக்கட்டுமா, இல்லை எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோவில் போட்டுட்டுமா அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா மட்டும் கொடுங்க. ஏன்னா அதுதான் யோசித்து வச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய லாங் வீடியோ எடுக்கணும்னு எனக்கும் ஆசை இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் டைமில் நான் தான் வந்து அங்கே இம்பார்ட்டன்ட். அம்மா ஒரு குழந்தையோட அம்மானா நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருக்கும் உங்களுக்கு. அந்த டைமில் வந்து கேமரா பிடிச்சிட்டே இருக்க முடியல என்னால். நிறைய விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான் கேப்சர் பண்ண பார்த்துட்ருக்கேன். இருந்தாலும் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஃபங்க்ஷன் டைமில் ரொம்ப டென்ஷனாக இருக்குது. அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கேமரா வந்து எடுக்கவே மறந்துடுறேன். இருந்தாலும் வந்து ஒரு ஒரு டைம் நான் வந்து உஷாரா, ஓ நம்ம எல்லாருக்கும் காட்டணும் அதுக்காக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உஷாராக எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காலையில் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கும் வந்து ஒரு 12 மணிக்கு மேலே வந்துட்டேன். அந்த கையோட பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த செயின் தாமரை டிசைனும் அட்டிகையும் வந்து ஃபஸ்ட்டு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் அம்மா வந்து ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி வந்து சீமந்த ஃபோட்டோ இருக்கும். அதில் நான் ஃபஸ்ட்டு கிடையாது, அக்கா தான் ஃபஸ்ட்டு. அவங்க இறந்துட்டாங்க, நான் தான் ரெண்டாவது பொண்ணு. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கும்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அட்டிகை வந்து எங்கள் அம்மா வந்து கழுத்தில் போட்டுருந்தாங்க. அந்த மாதிரியே வாங்கணும் அப்படின்னு நினச்சி எங்கள் அம்மாவுக்கு தாமரை டிசைன் வந்து லக்ஷ்மி டாலர் பிடிக்கும். ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்த வாட்டி நான் உனக்கு ஆர்டர் பண்ணி தரேம்மா, ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே வேணா கூட நீ வச்சுக்கோ அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி போட்டுப்போம், நானும் அம்மாவும். இப்போது அக்கா தங்கச்சிங்க எப்படி ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிப்பீங்களோ அந்த மாதிரி நானும் எங்கள் அம்மாவும் எல்லா இதுவும் ஷேர் பண்ணிப்போம். அடுத்ததாக சீர்வரிசை தட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டு ஜெகன் அண்ணா வந்து அவங்க ஆல்ரெடி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கினாங்க. அதுவே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடன் வாங்கி அண்ணா தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு 2 ஃபங்க்ஷனுக்கு வந்து அவரோட தட்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வாட்டி அதே தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து அடுத்த ஃபங்க்ஷன் இல்லை, ஏன்னா நம்மளுக்கு ஆம்பளை பையன் தான் இருக்கான். அடுத்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனார் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணால் மட்டும்தான் இருக்கும். அதுவும் இன்னும் குறகாலம் இருக்குது, அதாவது நிறைய நாள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வீடியோ கண்டினியூ பண்ண முன்னாடி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க எனக்கு. ஸோ என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குன்னு அவர் வந்து சொல்கிறாராம், கொஞ்சம் அவரை பேசுகிறத கவனிச்சிட்டு வாங்க.
நல்லா இருக்கா?
ஆ,
அப்புறம்
நல்லா இருக்குங்க ஆண்டி.
லைக்ஸ் போடுவியா?
ஆ,
யாரெல்லாம் பார்ப்பீங்க உங்கள் வீட்டில்?
யாரெல்லாம் நான் மட்டும் தான்.
நீ மட்டும் தானா? எப்படி பார்ப்ப என் வீடியோவை?
நான் யூடியூப்ல போயிட்டு கேட்டு பார்ப்பேன்.
ஆ, கேட்டு பார்ப்பியா? என் சேனல் நேமா கேட்டு பார்ப்ப?
ஆமாம்.
நல்லா இருக்கா என் வீடியோஸு? யாரை பார்ப்ப? என் பையனை பார்ப்பியா, என்ன பார்ப்பியா வீடியோஸில்?
ரெண்டு பேரையும் பார்ப்பேன்.
நல்லா இருக்கா? சரிடா, தேங்க்ஸ்டா.
நம்மளோட குட்டி சப்ஸ்கிரைபர் சொன்னோன்னே குடு குடு குடுன்னு ஓடிட்டான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது அந்த குட்டி பையன் வீடியோ பார்ப்பான்னு சொல்லிட்டு வந்தோடனே, அக்கா நீங்கள் வீடியோவில் வரவங்க தானே, நீங்கள் தானே வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டான். ஆமாண்டா அப்படின்னோடனே இப்படி எனக்கு இன்று என் வீட்டுக்கு வந்து நான் அப்போ கூட ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸ்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ கூட வீட்டுக்கு வந்து மறுபடியும் இன்னொரு வாட்டி அக்கா நீங்கள் வந்து நல்லா போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து உங்கள் வீடியோ பார்ப்பானாங்க்கான்னு சொல்லிட்டு கூட ஃப்ரெண்டு வேற கூட்டிகிட்டு வந்து காமிச்சான். ஸோ ரொம்ப அது மட்டும் இல்லாமல் ஆற்காட்டில் நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்க்குறாங்களாம். ஏன்னா நம்ம ஊர் பொண்ணு, நம்ம தெரிஞ்ச பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆற்காட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஆற்காட்டிலேருந்து என்ன தெரிஞ்சவங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து எனக்கு ஹாய் சொல்லிட்டு போங்க. ஏன்னா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் எனக்கு தெரியாதவங்களே நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஷாப்பிங், இந்த ஃபங்க்ஷனுக்கு ஷாப்பிங் போகும்போது நிறைய பேர் நான் உன்னோட வீடியோஸ் பார்ப்பேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ பேர் நம்ம ஆற்காட்டிலேருந்து நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் உண்மையிலே ரொம்ப எக்ஸைட்டாக இருந்துச்சு. எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு தெரியல எனக்கு. ஆனால் ஆற்காட்டில் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே பார்க்குறாங்க.
ஒரு பயம் தானே, நம்ம வந்து இதுக்கப்புறம் பார்த்து பேசணும்டாப்பா, ஆர்காட்டில் இருக்கவங்க மொத்த பேரும் நம்ம வீடியோ தான் பார்க்குறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்டிங் வந்து இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, நான் பாப்பாவுக்கு வந்து கிருத்திக்கு நானும் அப்பாவும் போயிட்டு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஜுவல்ஸ்லாம் வாங்கினோம். அது என்னென்ன வாங்கணும் நான் வந்து காட்டல, மோதிரம் மட்டும் காட்டிருப்பேன். அதே மாதிரி கம்பல் வந்து அந்த ஒயிட் கலர் ஸ்டோனு, செயின் மட்டும் நான் இப்போதைக்கு காட்டல. அதில் ஏதோ செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் என்ன செயின் வாங்கினேன் நான் உங்களுக்கு காட்டல. ஏன்னா நம்ம சொந்தக்காரங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, என்னோடய வீடியோஸ் பார்க்குறாங்க. அப்பா அம்மா ரெக்வஸ்ட், இந்த மாதிரி இப்போது வீடியோவில் எதுவுமே காட்டாத செயின்லாம் அப்படின்னு. சரி மோதிரம் கம்பல் மட்டும் காட்டுறேன், செயின்லாம் அப்புறமா டேரெக்டாக காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் காட்டாதம்மா அப்படின்னாங்க. ஏன்னா டேரெக்டாக வந்து சொந்தக்காரங்க பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் சஸ்பென்ஸ் வச்சுருக்கோம். இதுவும் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the subscriber நம்மளோடது. இவங்களும் இவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்கன்னு சொல்லின்னு இருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப அதுதான் நான் சொல்கிறேனே, இவங்க கிட்டேருந்து தான் நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அவங்க கிட்ட நான் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்னென்னா, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் சீர்வரிசை பிளேட் வந்து கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கேன், எப்படிலாம் வைக்கலாம் எப்படிலாம் பண்ணலாம்னு. அதில் ஃபஸ்ட்டு ஐடியா வந்து பார்த்திங்கன்னா, இந்த டால்லாம் வச்சு வைப்பாங்க பார்த்தீங்களா, அது நிறைய வந்து பார்த்துருக்கேன். அது ஒரு வாட்டியாவது எனக்கு வைக்கணும். ஏன்னா எனக்கு நான் சொன்ன மாதிரி ஆம்பளை பையன் தான் இருக்கான். இதுக்கப்புறம் அவனுக்கு கல்யாணம் அப்போ தான் எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் அமையும் சீர்வரிசை தட்டு வைக்கிறதெல்லாம். அது இன்னும் இருக்குது காலம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து பண்ணணும், இந்த ஃபங்க்ஷனை நான் முடிஞ்ச அளவுக்கு கிராண்டாக நடத்தணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட இருக்கேன். சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹேண்ட்மேடில் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே காட்ட போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து டால் மேக்கிங் பண்ணலான்னு எடுத்தேன். ஏன்னா வெளியிலலாம் கேட்கும் போது நிறைய ரேட் சொன்னாங்க. நான் வந்து வெளியில் கொடுக்கறதோட நம்ம செய்யலாமே அப்படின்னு நினச்சேன். சத்தியமாக இல்லைங்க, நைட்டு ஃபுல்லாக இடுப்பு வலியோட உட்காந்து செஞ்சால் நைட்டு எதுவுமே அமையலை. அப்புறம் மறுபடியும் காலையில் ஒரு 4:30 மணிக்கு எழுந்து மறுபடியும் ட்ரை பண்ணேன். எல்லா வீடியோஸும் யூடியூப் வீடியோஸ் பார்த்து ஃபைனலாக இந்த டாலை வந்து இவளை வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கேன். அந்த பொண்ணை அந்த புடவை ப்ளீட்ஸ் வர வைக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட்டாங்க. ஃபுல்லாக உக்காஞ்சி அப்பா இடுப்பு வலியே வந்துருச்சு உண்மையிலேயே. ஆனால் வந்து நான் யூடியூப்லலாம் பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் வாங்குறதுக்கு இந்த சீர்வரிசை தட்டில் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து அரிசி போட்டு கொடுப்பாங்க எங்களுக்கு. இந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க, அது எனக்கு தெரியல. அந்த அந்த பாத்திரத்தில் அரிசி போட்டு வைப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு, அது அந்த பலகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு வைக்கிறதுக்கு ஒரு அது அரிசி குண்டா சொல்லுவாங்க, டப்ராவா என்ன சொல்லுவாங்க, அது ஒன்று வாங்கணும். இது ரெண்டுத்தையும் நாங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டே வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஏன்னா பழசு இருக்குது, அதை போட்டுட்டு நான் புதுசு இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். அதுக்காக அப்பா வெள்ளிக்கிழமை வேண்டாம் சனிக்கிழமை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டோம் எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பழக்கடையில் போயிட்டு ரேட் என்ன, இப்போ தட்டில் வந்து எந்த அளவுக்கு வந்து பத்தும் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு எவ்வளோ ரேட்டு என்னன்னு சொல்லிட்டு ப்ரீ புக் பண்ணிட்டோம். இது மாதிரி வந்து சனிக்கிழமை மத்தியானம் மேலே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து மண்டே தான் ஃபங்க்ஷன், சண்டே தான் நான் கேட்டேன். சண்டே எனக்கு கொடுத்துருங்க, நாங்கள் வேணால் காசு கூட கொடுத்துட்டு போயிடுவோம். அவர் சொன்னார், நீங்கள் வந்து சனிக்கிழமையே வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு சில பழங்கள் வந்து சனிக்கிழமையே வாங்கி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டா உங்களுக்கு சண்டே வந்து ஈஸியாக இருக்கும். எனக்கு மெயின் வந்து சண்டே வந்து காட்டேரி முனீஸ்வரன் கும்பிட்ற ஒர்க் வேறு இருக்குது, இதில் வந்து plate அரேஞ்ச்மெண்ட் இருக்குது, இன்னும் டென்ஷனாக இருக்கும். ஓகே இது நல்லா இருக்குது, டீலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார் பழக்கடை அங்கிள். அதே போல் நாளைக்கு சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் வாங்குறது, ஃப்ரூட்ஸ் வாங்குறது இதெல்லாம் நாளைக்கு இருக்கும். அதை இன்னொரு வீடியோவில் வேணால் நான் வந்து போடுறேன், நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாத்திரம் வந்து செலக்ட் பண்ணி தான் வச்சுட்டு வந்திருக்கோம். நாளைக்கு இன்னொரு வாட்டி ஷாப்பிங் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அதை வந்து இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஃபைனலாக டால் முடிச்சிட்டேன். இல்லை ஃபைனல்லாம் கிடையாது, இப்போதைக்கு டால் மட்டும் முடிச்சிருக்கேன். மீதி வந்து இன்னும் நிறைய இருக்குது, அந்த விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுவேன். அடுத்ததாக ஈவினிங் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கூட சேர்ந்து போயிட்டு நம்ம குங்கு கொடுக்க போகிறோம். என்னென்னா என் பையனுக்கு வந்து காது குத்து வச்சுருக்கோம் வந்துருங்கன்னு சொல்லிட்டு பக்கம் அக்கம் இருக்கிறாங்க. மாரியாத்தா கோயில் முடிச்சிட்டேன். அடுத்ததான் மாமியார் ரோடு சைடு ஒத்தவோட தெரு இருக்குது, அது சனிக்கிழமை போய்ப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு வீடியோஸ் கண்டிப்பாக நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக அடுத்த வீடியோவில் வரும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.